பழனியில் கடையடைப்பு போராட்டம் எதிரொலி. பக்தர்களுக்கு தங்கு தடையின்றி உணவு கிடைக்க பழனி தேவஸ்தானம் ஏற்பாடு. பழனியில் கிரிவல பாதையில் பல ஆண்டுகளாக கடைகளும் குடியிருப்புகளும் ஆக்கிரமித்திருந்தன. இந்த ஆக்கிரமிப்புகளை உயர்நீதிமன்ற உத்தரவை ஏற்று கோவில் நிர்வாகத்தினர் அகற்றினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பழனியில் ஒரு நாள் கடையடைப்பு போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தால் பக்தர்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க கோவில் தேவஸ்தானம் சார்பில் காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை 20,000 பேருக்கு அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், குழந்தைகளுக்கு தேவையான பால், பிஸ்கட் ஆகியவையும் கோவில் நிர்வாகம் சார்பில் ஆங்காங்கே தொடர்ந்து வழங்கப்பட்டது. இதன் ஒரு நிகழ்வாக கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து அவர்கள் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். பழனியில் கடையடைப்பு இருந்தாலும் கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது பக்தர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது.